நடத்த வந்தோம். ஏற்றைய பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணுகின்றவர் மாண்டு விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி போய் அந்த விந்தை மனித தலை கவிழ்ந்தான் அன்னைக்கே வழி போட்டான். எல்லா பிள்ளைகளும் வெளியே வந்துட்டாங்க. இப்போ நூறு பிள்ளைங்க படிச்சுன்னு சொன்னா நூறு தொண்ணூத்தொம்பது பிள்ளை கெட்டிக்காரியா இருக்காங்க. வீணா போன பிள்ளைய பார்க்கவே முடியாது. ஆனால் பசங்களை நூறு பசங்க படிச்சா அறுபது பேர் தான் தேடுறாங்க. அவனுக்கு ஏகப்பட்ட இந்த டாஸ்மாக் சமாச்சாரமும் தாடி கொடுத்து லவ் பண்ணுற விஷயம் ஏகப்பட்ட சைட் ட்ராக்ஸ்லாம் இருக்குது. இந்த பிள்ளைங்க வந்து பட்ட பட்ட குதிரை மாதிரி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அட்வைஸ் எல்லாம் அவனுக்கு வேண்டியதே கிடையாது. தாய் தகப்பன் கொஞ்சம் சொல்றது என்னன்னா, அன்னைக்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தீங்க. நான் வந்து படிக்கும்போது ஸ்கூலில் ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது கலங்கல் பள்ளிக்கூடத்தில் கல்யாணசாமி நாயுடுன்னு பேர் அவர். ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா வாங்கிடுவேன். அஞ்சாம் கிளாஸ் ஸ்ட்ரைட்டாக வந்து சூடு பள்ளிக்கூடத்துக்கு வந்துடுவேன். ப்ரைவேட் பள்ளிக்கூடம். ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா வாங்கிட்டு மூணாம் கிளாஸ் மூணு ரூபா. எங்கள் அக்கா மூணு மூணு மூணாம் கிளாஸ் போகுது மூணு ரூபா. நான் ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா. பவுன் வந்து பன்னெண்டு ரூபா. நீங்களே சின்ன பையன் கேட்பேன், என்ன வந்து பன்னெண்டு ரூபா சின்ன பையனா.